ரொம்ப நாளாச்சு நானும் அழகர் கோயிலுக்கு போய் முப்பது செல்லலை, அதனால் இந்த யானையை பார்க்காம இருக்க மாட்டேன். இங்கே வாங்க மச்சான்.
யார் யா நீ? யாரு நீ?
தண்ணி பிடிச்சி எடுக்கிறாளா?
எது தண்ணி?
யாரும் தெரியல.
நீ யார் யா நீ முதல்ல? நீ
அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா,
அதுதான் எல்லாருக்கும் உலகம் அறிஞ்ச விஷயம் தானே.
எங்கள் அப்பாவோட அண்ணன் தான் எங்கள் பெரியப்பா, பெரியப்பாவோட பிறந்தவர் தான் எங்கள் சித்தப்பா,
அது எல்லாருக்கும் தெரியும், அப்படிதான் இருக்கு. சரி, ஊர் உலகம் அப்படித்தானே.
எங்கள் அம்மா பொண்ணு கேட்க போனது எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி பார்த்தவர் எங்கள் ஐயா, எங்கள் ஐயாவுக்கு முன்னாடி இது பண்ணது எங்கள் அப்பத்தா.
ம் சரி. ஐயா என்ன ஐயாக்கு முன்னாடி இது ஒன்னாரு, என்ன ஒன்னாரு?
வெள்ளலி குத்த வந்திருக்காங்க. ஏழை இதில் யார் மனுஷன் யார் கம்பு?
ரெண்டும் ஒன்னா தான் இருக்குது.
போடா.
நீ வாடா, கிட்ட வந்தா கம்போலாடு படம்.
அது கம்பெனி பாச போயிடுவேன்.
சரி சரி சரி.
அவன் ஒரு சித்திரம் மாதிரியா
நீங்க யாருன்னு கேட்குறேன்.
பேரா?
ஆமா.
பேரா
அதி நலையில
என்ன கேட்டாரு?
பேரு அருள் நீங்க சொல்ல போறேன்.
கேட்டாரா? கேட்டீங்களா?
ம்
தலையெழுத்து என்னப்பா வெதனால் வாங்க போறியா?
அவ்வளோ நேரம் உட்கார நிற்க முடியாது.
சடக்குன்னு சொல்றேன், ரெண்டே இது டூ மினிட்ஸ் மேகி
ஏய், ரெண்டு மணி நேரம் ஆகும்.
சொல்லிடுவேன்.
இவர் ஒரு சாமி வழங்காத சாமி, அவன்கிட்ட போய் எதுக்கு வர?
அதுக்கு விலங்காச்சாமி சொல்றேன். உன் ஆளை பேசு, உன் நம்பரை பேசு.
உங்களுக்கு நீங்க விளங்காம போய்கிட்டு அவன்கிட்ட போய் பேரை கேட்டா எதுக்கு பேரை கேட்குறீங்க?
ஐயா என்னையுமே விலங்காச்சாமிங்கிற, அப்புறம் பேரை கேட்காம எதை கேட்க முடியும்?
ஆதார ஆதார் அட்டையை பதிக்கிறீங்க.
பேரை கட்டி யாரும் செய்ய தெரிஞ்சுக்கிறதுக்கு தே யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நீ எங்கேருந்து வர்றீங்க?
ஆ மேலூர்லேருந்து வரேன் தம்பி.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? மேலூர்லையா? எப்படி இந்த கொட்டாம்பட்டியிலே வந்துட்டீங்களா?
ஆ மேலூர் உலகத்திலேருந்து வரேன்.
அப்படியா? மேலூர்ல இருந்தா நாங்க இருப்பது பூலோகம், நாங்களும் சுருக்குவோம்.
அப்படியே சொல்லிக்கங்க. சொல்லுங்க, எப்படி சொல்லிக்குவீங்க?
சுருக்க வேணாம், இன்னைக்கு ரைடு.
இன்னைக்கு ரைடு.
எதுக்கு வந்தான்டா இவன்? இவனை யாரா தூக்கத்தில் எழுப்பி
ஏய், எதுக்கத்தான் எதுக்கத்தான் நான் யாருனாலும் நான் ஒரு மாதிரியானவன். நான்
பேரு கேட்டிருக்காரு சொல்ல போறேன்.
தம்பி ரொம்ப அசைச்சு வந்தீங்கன்னா எலும்பு தன்னால் பிச்சுக்கிற போகுது.
அம்மாவுக்கு குலசாமி பாண்டி முனி.
இல்லை அந்த தடி இருக்கிற
இங்க வாடா, பேர் சொல்ல போறேன்டா. அப்பாவுக்கும் குலசாமி மதகுபட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் ரெட்டப்பண முனியாண்டி.
தம்பி அனாதைன்னு இறைச்சிருவாங்க. இங்கே வா, நீங்கள் மூணு பேர் சீரில்லாமல்
உலகம் மோசமான உலகம்.
நம்ம புத்தருக்கு தான்.
அசந்து கண்ணை மூடிட்டுன்னா போச்சுன்றாங்க நம்மளதான்.
மானாமதிலிருந்து மாற்று வண்டி கட்டிய
எத்தனை வண்டி கட்டி
பதினஞ்சாயிரம் வண்டி முப்பதாயிரம் மாடு.
கரெக்டா?
தெரியுமே. ஏன் பதினஞ்சாயிரம் சரியா சொல்லலைன்னா பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வண்டின்னு சொல்லலாமே.
முனியாண்டி வாக்கு சொன்னா சொன்னதுதான்டா.
சரி, அப்படியே இருக்கட்டும்டா.
கிடாவட்டி பொங்க வச்சு பேரு வைக்கணும்னு மதகப்பட்டிலிருந்து காட்டுக்குள்ள இருக்க ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ரெட்டப்பன முனியனா
அழுகாத,
மாட்டு வண்டி வரும்போது சிவகங்கை தாண்டி வரும்போது வண்டிக்கு வழி தெரியாமல் திருப்பி ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டு அங்கே
வண்டிக்கு வழி தெரியாம ஐயா.
ஆமா, சிவகங்கையில இருந்து ராமேஸ்வரம் அவ்வளவுதானே, ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். அதுவாது ரோடு பிரிஞ்சிருக்கும்.
ம்
எதிர்த்து பேசினீங்கன்னா காமாட மாட்டான்.
ஏ அவன் பேசுற
பேசல பேசல
ராமேஸ்வரம் கடலுக்கும் போன மாடு உப்பு தண்ணி நல்லா இருக்குன்னு நீஞ்சி இலங்கைக்கு போயிருச்சுடா.
தாய் ஏடா எங்க இருந்து எங்கடா ஒரு போச்சுட்டு இருக்கீங்க?
வேலை பொய் சொல்றது. ஐயா ஐயா, நான் உங்ககிட்ட அப்பையே கேட்டேன் ஐயா, பேரை கேட்காதீங்கன்னு சொன்னேனே.
ஏண்டா
ஐயா, ராம்நாட்டுல இருந்து இலங்கைக்கு எவ்வளவு ஏயா ஊரணிக்குள்ள நீந்தினாலே மாடு வயிறு ஊதி செத்து போகும், இலங்கைக்கு போயிருச்சுன்றானியா.
கடலுக்குள்ளே நீதி போயிடுச்சாமுல?
இதெல்லாம் எவ்வளவு ஐயா பொய்ய கேட்கறது?
பொய்ன்னு சொன்னா சம்பளத்தில் ஏற்று பார்க்குறேன்.
ஐயா, நீ சொன்னது உண்மையா? இலங்கைக்கு அங்கிட்டு கூட போயிருக்குமியா.
சம்பளம் வேணும் ஐயா.
திருப்பி மாட்டை திருப்பி மதகு வட்டிக்கு வந்து மாட்டை கலட்டி போட்டு எல்லாரும் டீ சாப்பிடும் போது மாடு அத்துக்கிட்டு அறந்தா ஆங்கி போயிருச்சுடா.
ஐயா, இது மாடு நடந்து போச்சா இல்லை பிளேன்ல ஏறி போச்சாயா? பிளேன்ல ஒன்னாலுமே அரை மணி நேரம் ஆகுமாடா. இதே எதுக்கு எனக்கு வம்பு? நீ சொல்றதுக்கு நான் ஊம் போட்டு போறேன்.
ஒரு வழியாக வண்டியை திருப்பி மதகுவட்டிலேருந்து காட்டுக்குள்ளே போகும்போது அண்ணன் முனியனா காணா முன்னு எங்கள் கலவி தலையை விரித்து போட்டு சாமி ஆடி சொல்கிறா, இந்த கல்லுருவத்தில் இருக்கிறதாண்டா என் முனியாண்டின்னு. கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க, சேலம் மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்.
எங்கே வந்துடா சேலம்?
நான் இந்த காதை வாங்கி தழுப்புறதுக்கு நாலு பேரை புடிச்சுக்கிட்டு
திருப்பி கல்லை புரட்டி ஊன்றாங்க, கானாடு காத்தேன் ஏழு கிலோமீட்ரு.
இந்த கானாடு காத்தேன் எந்த மாவட்டத்துல இருக்கு, எகனையா இருக்கு?
காரைக்குடி காராடு காத்தேன்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் தொண்டி தாலுகா மானாமதுரை ஊராட்சிக்கு உட்பட்டது.
ஏலே, நீ சொன்னதை நாலு மாவட்டத்தை சொல்லியிருக்கடா, இது ஒரு மாவட்டம் இல்லடா.
முனியாண்டி அருள் பிடிச்சி எரிஞ்சா எரிஞ்சதாண்டா எதிர்த்து பேசுறியாடா.
ஏ, எதிர்த்து பேசல, நீ சொன்னதுக்கு சரி போட்டுட்டேன், காசை குறைச்சிடாத.
சரின்று மயிலுக்கல்லுன்னு சொல்லிட்டேன். அங்கிட்ட அண்ணே முனி கருங்கல்ல உட்காந்துருக்கேன். அம்புட்டு பேர் பதினஞ்சாயிரம் வண்டி கட்டி முப்பதாயிரம் மாடு ஓட்டி தொண்ணூற்றி ஏழாயிரம் ஆளுக வண்டியில் போய் பொங்கப்பானையை மறந்துட்டாங்கடா.
பொங்கப்பானை வாங்குறதுக்கு போறாங்கடா எக்மோர்.
எக் எக்கு முறா சென்னை சென்னை
எக்கும் ஒரு மெட்ராஸுக்கு போறாங்க ஐயா. இங்க இருந்து பதினஞ்சாயிரம் வண்டியை பூட்டி முப்பதாயிரம் மாடை பூட்டி தொண்ணூத்தேழாயிரம் ஆளுகள்லாம் பொங்க வைக்க போனவங்க பொங்க பானையை மறந்துட்டு அங்க யாரோ உம்ப போனாங்க.
கட்டின் கட்டின் கேமரா கட்டின்.
கட்டிங் கேமரா கட்டிங்
அரளிக்கோட்டையில் மூணு லட்சம் செலவு பண்ணதை ஒத்த வார்த்தையில் நிறுத்திட்டு போயிட்டானே இந்த ஈர்வழி முண்டை. பொங்கப்பானை வாங்க சென்னை எக்மோருக்கு போகும்போது இத்தனாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னு எங்கள் கிழமையும் பார்த்து பார்த்து பானை வாங்கினாராம். அரைப்பொடி அரிசி வேகிற மாதிரி பானையே கொண்டுட்டு வரும்போது மதுரையில் பானை நெளிஞ்சு போச்சுப்பா. பானையை நெழுவெடுக்க போகிறாங்கப்பா நெல்சன் புதூர்.
எக்குமோருக்கு போனவங்க புதுக்கோட்டையை தாண்டி திருப்பத்தூர்ல இறங்கியிருக்கலாம். இங்க இருந்து மதுரைக்கு எதுக்கு போனாங்க?
வண்டி கூகுள் மேப்பில் மாற்றி காட்டிருச்சு.
அப்ப எதெல்லாம் நோத்தா விட்டு கூகுள் மேப்பு.
நம்புறியா நம்பலையா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன், காசை குறைச்சிடாத
ஒரு வழியா இங்கே வந்து நம்ம அன்னை முனியனை பொங்க வைக்க போகும்போது தீப்பட்டியே இல்லை. தீப்பட்டி வாங்க போறாங்கப்பா திமிங்கல நல்லூர்.
திம்மிங்க எங்கிட்ட இருக்கு இந்த ஊர்ல
ஐயா. தீப்பற்றி இல்லைன்னு சொல்றானே, ஏன் தொண்ணூத்தேழாயிரம் பேர்ல ஒருத்த கூட பீடி குடிக்கலையா?
வீடு குடிக்கிறா இல்லையா?
இப்படியெல்லாம் பேசுனா அப்புறம் நான் நல்லா தானே கேட்பேனியா?
அப்போ இப்படிதான் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆமாம்,
தீப்பட்டியை வாங்கிட்டு வரும்போது மானாமதுரையில் மழை பெஞ்சு பொட்டி நனைஞ்சு போச்சுடா.
நல்லா இருக்குடா
காய போகிறதுக்கு போகிறாங்கப்பா கருவத்தூர் விர்சா லாங் புதூர்.
சரு.
விருசா லாங்கு புது ஊரு, அந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஊரு அதுதானடா, எனக்கும் தெரியுமுடா விருசா லாங்கு.
ஆனால் ரெண்டு
ஐயா இங்க எல்லாம் வெயில் அடிக்காதா இல்லை அங்கே வெயில் அடிக்குமா? விருசா லாங்கில் போய் விட்டாதான் விரிச்சு விட முடியுமா? நீ சொன்னதெல்லாம் உண்மை, சொல்லுவது உண்மை. நான் சத்தியம் பண்ணிட்டேன், நீ காசை குறைச்சிடாத.
வந்து அடுப்பை பற்றி பொங்க பானையில் உலை ஒதிக்குது சாமி. பானை பொங்கும் போது குலவை ஓட தெரியாமல் அழுகுறாங்க.
இந்த தொண்ணூ
குலவை ஓடுற கிளவியை ஏற்றுறதுக்கு போகிறாங்கப்பா தொண்டிக்கு பக்கத்தில் உள்ள பலகாடப்பநல்லூர்.
துண்டிக்கு பக்கத்துல துண்டிக்கு பக்கத்துல
ஐயா அது பல இல்லை இல்லை, நான் ஒரு அளவுக்கு காசு கூட எனக்கு வேணாம். நான் காசு வாங்கிட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுத்துட்டாங்க, எனக்கு போதும் அது சம்பளம். நீ இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்க முடியாது. அதை விட பலகாடை பண்ணலூர் மேலபுரம் பலகை அடைச்சிட்டாங்களா? ஏன் ஒரு அளவு இல்லையாடா பொய் சொல்கிறதுக்கு கொஞ்சமாக? நானும் எத்தனைக்கு நீ பொய் சொல்கிறதுக்கு நான் ஊம் போட முடியும்?
சரி சரி.
அருள் பிடிச்சி சொல்றேன்.
ஆமா, அருள் மயில ஒடிக்குது. அருள்
ஒரு வழியா குலவோட கிளவிய தூக்கிட்டு வர.
ஏய் கொலை சாமி, கொலை உடத்துல வாய விட்டுல விட்டு ஆட்டோ விட்டு. ஏய், நானாவது தாங்கி பிடிச்சேன்னா நீயாவது தாங்கி பிடிச்சிருவ, விட்டேன்னா குறுக்கு தெரிஞ்சு போயிடும்.
தம்பி
ஏப்பா முனியனை எதிர்த்து என் முனியனுக்கு வாயில விரல விட்டு குலவை ஓடுவேன்.
ஏப்பா வாயில வரல ஒண்ணு இதை விடட்டா வாயில
எப்பா எரிஞ்சா எரிஞ்சதாப்பா, நான் அண்ணே முனி வந்திருக்கேன், கேட்கறத கேள்றான்.
எரிஞ்சுதாண்டி. அப்பா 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 அப்பா, அதை தான் இப்ப கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணன் முனியாண்டி ஐயா, ஐயா எரியாதீங்க, எது எரிஞ்சா செதறி போயிடும்.
எரிஞ்சா எரிஞ்சதுதான்.
கையில விடுங்க. இந்த கொடுக்குற சம்பளத்துல ஏதாவது சேர்த்து கொடுக்கலாமா?
கொஞ்சம் இரு, லேசாக மலை ஏறுற மாதிரி இருக்கு.
அது அப்பவே எரியிருக்கும். காசுன்னு கேட்டா சாமியே ஓடி போடுவாரு.
பொங்க வைக்க வந்தவங்க ஒரு வழியா அரிசி கொதிக்குதுடா.
உங்க வச்சா அரிசி.
மண்டவளத்தை மறந்துட்டாங்க. மண்டவெல்லாம் வாங்குறதுக்கு போறாங்கப்பா. மாடு வேஞ்ச சித்தர் லாங்.
ஏ, அப்படி ஒரு ஊர்ல கேட்டிருக்கீங்களா சாமி?
கேள்விப்பட்டதே இல்லை பண்ணாலும்
ஆ ஆனா
ஏ இருக்கு
சித்தர்லாங்.
அவனெல்லாம் அவன் மேல எனக்கு கோபமே இல்லை.
ம் டேய், ஏன் என்ன மேல கோப்படுற?
கோபம் போல எனக்கு உங்க மேலதான் இருக்கு. அவன்கிட்ட போய் எதுக்கு பேரை கேட்டீங்க?
என்னையா பேரை கேட்டோம்னா எந்தெந்த ஊரே சொல்றான் ஐயா.
சரி, இப்ப மண்டவல்ல வாங்க, எந்த ஊர் போனாங்க?
சொன்னா சொன்னது திரும்பி சொல்லுவாங்க.
தெரியாது, மறந்தாச்சு ஊரை.
ஏ சாமி எரிஞ்ச எரிஞ்சது தானே
ஐயா அந்த சொந்த ஊரை மறந்துச்சா?
சொல்ல தெரியாது.
சொல்ல மாட்டேன், ஒரு தடவை தான் சொல்லு.
ஏன் அதுக்கு மேல சொல்ல தெரியாது.
மண்டபெல்லாம் வாங்கிட்டு வந்து
எந்த ஊர்ல வாங்கினாங்க?
வாங்கிட்டேன்
வாங்கிட்டாங்களா? சரி விடு.
வாயாச்சு வாயாச்சு.
தம்பி,
வாங்கிட்டாங்க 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 ஐயா வாங்கிட்டாங்க.
காசை வெட்டி போட்டுருவேன்.
இது
காசை வெட்டி போட்டோம் சாத்தியா.
ஒரு வழியாக பொங்க வச்சு இறக்கி புறா பேத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு. பொங்கலில் கிசுமுசு பழம் போடலை.
என்ன பணம்?
கிசுமுசு பழம் வாங்குறதுக்காக போகிறாங்கப்பா. கிர்
அதில் போயிட்டு வரேங்க எனக்கு. ஐயா கிசுமுசு வா கிசுமுசு பழம் வாங்க கிரு. ஏய் யூடியூப்ல எடுத்துட்டு போங்கப்பா. ஏய் போதும், அதான் போதும், நாடகம் பார்த்ததெல்லாம் போதும்.
சாணி விட போங்கடா, சாணி விட
நீங்கள் போங்க, நீங்கள் போய் வேணாம். இப்படியெல்லாம் இதெல்லாம் போய் நம்ம கேட்டு கிருக்கு போனானே கிருக்கு.
இல்லை
அல்ல ஐயோ ஆண்டவா. அப்பா மைச்சட்டை அவுக்குறீங்களா?
இல்லை ஒரு வழியாக கிசுமுசு பழம் வாங்கிட்டு வந்து பொங்கலில் ஓட்டு கிண்டி கிடா வெட்டணும்.
அவர் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் தான் இருக்காரு.
அப்பாடா கெடாவட்ட வந்துட்டாங்க. என்ன பார்த்து
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ம்
கிடா வெட்டும் போது அருள் போடு வச்சு மஞ்சப்பாலை ஊற்றும் போது குனிஞ்சு வாக்குறாரு. அதை பொட்டையாட தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அதான் கெடா குடிக்க போனவே வேண்டாம், அங்கே பிடிச்சி பார்த்து தூக்கலையா?
திருப்பி கிடா பிடிக்க போறாங்கப்பா. எதுக்கம்
என்னடா எதுக்கம்?
அது ஊரு மானாமரை பக்கத்துல.
ஆமாம், வாயை திறந்த எல்லாம் ஊருதேன்.
இல்ல மானாமரைல இருந்து நான் தொண்டியில பக்கத்துல.
என்ன ஊர் சொன்னீங்க?
ஒரு பேர் எதுக்கம்.
ஆ எதுக்கம்.
எதுக்கும் எதுக்கும் எதுக்க முடியும், குறுக்க முடியும், வடக்க முடியும், ஏதாவது அடிச்சு விடு, அடிச்சு விடு. அது காசா பணமா அடிச்சு விடு.
ஒரு வழியா கிடாய வாங்கிட்டு வந்து வெட்டும் போதும் மஞ்சப்பாலுக்கு பதிலாக மிளகாத்தூளை கலந்து ஊற்றிட்டாங்க. வெட்ட போனால் பூஜா ஆரி வெதரில் வாஞ்சி அவங்க மதர் சண்டைக்கு வந்துருச்சு.
மதர்
அந்த பூஜா ஆரி எந்த ஊருன்னா புஜா.
எந்த ஊரு? புஜா. அந்த கொட்டாம்பட்டி பக்கத்துல இருக்குல்ல புஜா,
புஜா.
புஜா.
அந்த புஜாவை தாண்டோன்னதான் அந்த குஜா. அதே வழியில் நம்மளும் போயிடுவோம், அடிச்சு விடுவோம்.
அடிச்சு விடுங்கடா, அடிச்சு விடுங்கடா, அடிச்சு விடுங்கடா, அடிச்சு விட வேண்டியதானே.
என்ன காசா பணமா? அவன் புத்தாண்டு ஊர் இருக்கும்போது குத்தாண்டு ஒன்று ஊர் இருக்காதா?
ம் ம்
ஒரு வழியாக காது ஊற்றி பேர் வைக்க போகிறாங்க.
அப்பாடா குத்திட்டானியா
பேரத்தானே பேரத்தானே கேட்டியே, ஏன் பேரத்தானே கேட்டியே?
சரி. ம் பேர் பேர் பேர். ஆமையா.
அம்மாட பிறந்தது மொத்தம் பதிமூணு சின்னம்மா. பதிமூணு சின்னம்மாவில் ஏழாவது சின்னம்மா கட்டி கொடுக்கும்போது ராம லட்சுமணன் ரெண்டு பையன் பிறந்துச்சுல. அப்படி பிறக்கும் போதே லட்சுமணி என்ன பண்ணிட்டேன், பள்ளிக்கூடம் போகும்போது தப்பு பண்ணானதேன் இந்த அஞ்சாவது சின்னம்மா வாக்கப்பட்டு போய் ஆடு மேய்க்கிறன்ட்டு வாழ மாட்டேன்னு சொன்ன உடனே அவன் சந்தேகப்பட்டு விரட்டி விட்டாங்க. பிள்ளைகள்னு விரட்டி விட்டாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தது.
டேய் டேய்,
பொம்பளை பிள்ளை வளர்க்கும் போதே அந்த பிள்ளை சரியில்லைன்னு இவன் மயனை தத்தெடுத்து வளர்க்கும் போதே இந்த பதிமூணாவது சின்னமாக இருக்குல்ல அது வந்து வாக்கப்பட்டு போகும்போதே இவரோட ரெண்டு பேரும் பிரச்சனையாகி போய் அதுக்கப்புறம் மூணு மாதத்தில் தங்கி ஒரு பிள்ளையை கலைச்சாங்க.
நான் என்னைய கேட்டேன்?
கலைக்கும் போதே அதுக்கப்புறம் வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பையன் பிறந்தேன். அந்த பையன் காது ஊற்று போகும்போதே பெரிய பிரச்சனையாச்சு. பெரிய பிரச்சனை பண்ண இந்த கடைசி இதுக்குள்ள அந்த பிள்ளை வயசுக்கு வரும்போது அண்டா தூக்கிட்டு வரும்போது மாமைங்கெல்லாம் சண்டை ஓட்டுது. மாமைங்கெல்லாம் சண்டை ஓட்டும் போதே கொட்டாயில் தீயை வச்சு கொளுத்தும் போதே குடல் கூட்டில் வலிக்க விழுந்தது யார்? எங்கள் சித்தி. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சுவார்த்தை நடத்தி அவன் மையனோட இவன் மையன் சேர மாட்டான்னு, இவன் மையனோட அவன் சேர மாட்டான்னு, இவன் மகளை அவன் தர மாட்டான்னு இவங்களுக்குள்ள சண்டமாயிட்டு சரி சொந்தத்தில் வேணாம் அந்நியத்தில் போய் பொண்ணு வாப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டி சேர்ந்து போகும்போதே வண்டி கவுந்தது. வண்டி கவுரும் போதே அவன் கீராட்டை இது ஒன்று ஆட்டும் போதே இவன் செருப்புட்டை கடிச்சு அடிச்சது. செருப்புட்டை கடிச்சு அடிக்கும் போதே திருப்பி வந்து எங்கள் சித்தியோட மயன் இருக்கான்ல, சித்தியோட மயன் அவன் கடைசி பையன், அவன் பேர் வந்து ராகுல்.
ஜெயா
ஐயா.
இப்போ அவன் பேர் தான் சொல்கிறேன் ராகுல்.
இப்பயும் இப்பயும் இவன் பேர சொல்லலை, இப்பதான் சித்தி மையன் பேர சொல்லியிருக்கியா.
ஏன் பேரை கேட்காது.
பேரை சொல்லியா?
சாமி சும்மா இருங்க சாமி, நான்
என்னடா நீங்க பண்றதுக்கு ஒரு அளவு இல்லையா
பெரங்கைட்ட அடிச்சு புடுவேன்.
தம்பி? டேய்
அவனை உங்களை போய் சொல்லுவேன் ஐயா வேணாம் ஐயா.
பேரை சொல்லியா? பேரை சொல்லிட்டுமையா? பேரை
மாட்டு
ஐயா மாட்டு வண்டியும் போட்டவனா ஆட்டு வண்டியும் போட்டவனா?
டேய் ஆமா பேரை சொல்லியா?
இருங்க சாமி, இந்த நாடகத்துக்கு இல்லை, இந்த கிராமத்துக்கு அரளிக்கோட்டைக்கு இந்த திருவிழாவுக்கு எவ்வளவு பணம் செலவழிஞ்சோம் இது வரைக்கும், அந்த பணத்தை பூரா நான் பண்ணைக்கு இருந்து கூட கட்டுறேன்.
அரியக்கோட்டை. ம் சரி. பலே பலே.
ஆமாம் சாமி.
ரோசக்காரையா?
ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த இப்போ சொன்னீங்கல்ல, அதை அப்படியே ஒரு வட்டம் திருப்பி சொல்லுங்க.
ம் ம் எப்படி சொல்லுவேன்? தெரியாது இல்லையா?
என்னப்பா
அடிக்க அந்த தெரியாத மறைக்கிறதுக்கு ஆடுற மாதிரி சாமி அந்த மாதிரி தெரியாத மறைக்கிறதுக்கு
யாருன்னு கேள்ப்பா,
வந்தது யாருப்பா? காய்ச்சடிக்குதா?
சூங்குற சூங்குற
யாருன்னு கேட்டீல?
ஆ
அந்த அப்பா பிள்ளையாரு.
பிள்ளையார் பக்கத்துல, பிள்ளையார் பக்கத்துல இல்லை நிக்குது.
இல்லையா?
பேரை சொல்லுமையா.
என் பேரு கிள்ளி வளவன், எங்கள் அண்ணன் பேர் குருதி கண்ணன், என் தங்கச்சி வள்ளி.
அடுத்து அடுத்த பெண்மகள் உனக்கெல்லாம் ஒரு ஆளு.
எங்களுடைய ஆள். ஏன் நீ வேணா ஓட்டிக்கிறீங்களா?
எனக்கு தேவை கிடையாது.
நன்றி. எப்படி முட்டும்
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி, ஆம்.
அடுத்த பெண்மகள் குள்ளி. நீங்கள் அந்த வள்ளிங்கிற பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
அந்த பிள்ளை எங்க ஆள்
ஓ, அந்த பிள்ளை அழைக்கிறியா?
அழைச்சிட்டு வரவா?
அழைச்சது விடு, அழைச்சாந்த விடு.
சே, அழைச்சாந்து விட்டு. அருமையான சாமி. ஏன்னா ஏன்னா அந்த அவங்க நாட்டில் அவளை மரியாதையத்தை பேசுவா. அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். நான் இவரை என்னமோ நினைத்து விட்டேன். அண்ணா நாடி கட்டு முண்டை.